பல்லுள்ளவன் பக்கோடா சாப்பிடுவான், பல்லு இல்லாதவன் மற்றவன் பா சாப்பிடும்போது வாயை பார்த்துட்டு இருப்பான். அது மொட்டை மாடியிலையோ வீட்டுக்குள்ளேயோ ஸ்டேடியத்துலேயோ கிரவுண்ட்லேயோ. இந்த விஷயத்தை நீங்களும் புரிஞ்சுக்கங்க, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. டிவி கம்பெனிகளுக்கு நல்லது, விளம்பர கம்பெனிகளுக்கு நல்லது, அந்த விளம்பரத்தில் நடிக்கிற நடிகர்களுக்கு நல்லது. வக்கு இருக்கிறவன் அவனே லைவாக விளையாடுவான், வக்கு இல்லாதவன் லைவாக பார்ப்பான். புரிஞ்சுங்களா? அந்த அலங்காரம் செய்கிறவங்களுக்கு லாபம், மோளம் அடிக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்டு, இப்படி நிறைய பெனிஃபிட் சொல்லி கடைசியாக இந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் பிரச்சனை. வாழ்க வையகம். cricket விளையாட்டு நல்லதா கெட்டதா? cricket விளையாட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யாருக்கு அப்படின்னா டிவி கம்பெனிகளுக்கு நல்லது, விளம்பர கம்பெனிகளுக்கு நல்லது, அந்த விளம்பரத்தில் நடிக்கிற நடிகர்களுக்கு நல்லது, செட்டாப் பாக்ஸ் கம்பெனிக்கு நல்லது, செல்ஃபோன் கம்பெனிக்கு நல்லது, ரீசார்ஜ் கம்பெனிக்கு நல்லது, ஸ்டேடியம் முதலாளிக்கு நல்லது, ஸ்டேடியத்தில் கேன்டீன் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லது, ஸ்டேடியத்தில் பாப்கார்ன் விற்கிறவங்களுக்கு நல்லது, ஸ்போர்ட்ஸ் கம்பெனி அந்த பேட்டு பந்து பேடு இதெல்லாம் விற்கிற கம்பெனிகளுக்கு நல்லது, விளையாட்டு வீரர்களுக்கு நல்லது. அதை பார்த்து பார்த்து ஸ்க்ரீனில் டிவிலையும் பார்த்து கண்ணு கெட்டு போய் கண் டாக்டர்கிட்ட போகிறீங்க இல்லையா, அந்த கண் டாக்டருக்கு நல்லது. எல்லாருக்கும் நல்லது, பார்க்குறவங்களுக்கு கெட்டது. இப்போ ஒரு ஜோக் சொல்லுவாங்க, கல்யாணத்தினால எத்தனை பேர் நல்லது அப்படின்னு. அது கல்யாணத்தினால எத்தனை பேருக்கு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டப முதலாளிக்கு பெனிஃபிட்டு, சமையல் செய்கிறவருக்கு லாபம், அந்த அலங்காரம் செய்கிறவங்களுக்கு லாபம், மோளம் அடிக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்டு, இப்படி நிறைய பெனிஃபிட் சொல்லி கடைசியாக இந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு ஜோக்காக சொல்லுவாங்க. அதே மாதிரி cricket விளையாட்டு ரொம்ப ரொம்ப நல்லது, ஆனால் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் கெட்டது, மற்ற எல்லாத்துக்கும் நல்லது. புரிஞ்சுக்கங்க. ஒரு விளையாட்டை நாம் களத்தில் இறங்கி விளையாடும் பொழுது உடல் உழைப்பு, மைண்டு ரிலாக்ஸ், வேர்வையெல்லாம் வரும், உடம்புக்கு வேலை கொடுக்குறோம், திங்க் பண்ணுறோம், யோசிக்கிறோம், திறமையை வளர்க்குறோம், அது நல்லது. நீங்கள் cricket விளையாண்டால், அது மொட்டை மாடியிலையோ வீட்டுக்குள்ளேயோ ஸ்டேடியத்துலேயோ கிரவுண்ட்லேயோ நீங்கள் cricket விளையாண்டா விளையாடுறவங்களுக்கு நல்லது. புரிஞ்சுக்கங்க. ஸ்க்ரீனில், செல்ஃபோனில், டிவியில் பார்க்குறது எல்லாமே கெட்டதுங்க. புரியுற மாதிரி சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன், முடிஞ்சால் புரிஞ்சுக்கங்க. வக்கில்லாதவன் பார்ப்பான், வக்கு இருக்கிறவன் விளையாடுவான். புரிஞ்சுதா?
வக்கு இருக்கிறவன் அவனே லைவாக விளையாடுவான், வக்கு இல்லாதவன் லைவாக பார்ப்பான். புரிஞ்சுங்களா? புரிஞ்சுக்குங்க. திராணி இருக்கிறவன் ஒரு விஷயத்தை செய்வான், திராணி இல்லாதவங்க மற்றவங்க செய்கிறத உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். திராணி இருக்கிறவன் விளையாடுவான், திராணி இல்லாதவன் மற்றவங்க விளையாடுறத பார்த்துட்டு இருப்பான். புரிஞ்சா புரிஞ்சுக்குங்க, முடிஞ்சா புரிஞ்சுக்குங்க. நான் தெளிவாக சொல்கிறேன். எவனோ விளையாடுற விளையாட்டை நீங்கள் எங்கே பார்க்குறீங்க? புரிஞ்சுக்குங்க. அதனால மன உளைச்சல், உடம்புக்கு எந்த வேலையும் இல்லை, கண்ணு கெட்டு போயிடும், பணம் செலவு, டைம் வேஸ்ட். உங்களுக்கு திறமை இருந்தால், உங்களுக்கு திராணி இருந்தால், உங்களுக்கு வக்கு இருந்தால் விளையாடுங்கள், நல்லது. அடுத்தவன் விளையாடுவதை பார்ப்பது கெட்டது. பல்லுள்ளவன் பக்கோடா சாப்பிடுவான். என்னது? பல்லுள்ளவன் பக்கோடா சாப்பிடுவான், பல்லு இல்லாதவன் மற்றவன் பா சாப்பிடும்போது வாயை பார்த்துட்டு இருப்பான். இதுக்கு மேலே எப்படி சொல்ல முடியும்? எனவே புரிந்து கொள்ளுங்கள், cricket நடக்கிறத டிவிலையும் இந்த செல்ஃபோன்லையும் தயவு செய்து பார்த்து உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்டம் வேஸ்ட். எவனோ பிழைக்கிறானுங்க. சூதாட்ட கம்பெனிக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லதுங்க. கோடிக்கணக்கான பேர் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு கெட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இனிமேல் உங்களுக்கு cricket ரொம்ப பிடிக்கும்னா நாலு பேர் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ளே, மொட்டை மாடியில், முன்னால் பின்னால், ரோட்டில், கிரவுண்டில் எங்கேயாவது போய் விளையாடுங்க, நல்லது. உடலுக்கு ஆரோக்கியம், புத்திக்கு வேலை, உடம்புல வேர்வையெல்லாம் வரும், ஆரோக்கியங்க, எக்ஸசைஸ். cricket விளையாடுவது நல்லது, cricket பார்ப்பது கெட்டது. இந்த விஷயத்தை நீங்களும் புரிஞ்சுக்கங்க, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இனிமேலாவது புத்திசாலித்தனமாக புத்திசாலித்தனமாக வாழுங்க. முட்டாளாக பிறர் விளையாடுவதை பார்த்து நேரத்தை வேஸ்ட்டு செய்யாதீர்கள். எனவே cricket யாருக்கு நல்லது என்று புரிந்து கொண்டு அதிலிருந்து தப்பித்து நீங்கள் பிழைத்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி. அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று, அக்டோபர் மாதம் ஏழு முதல் பதினொன்று வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை ஏழுலேருந்து எட்டு.
அக்டோபர் பத்தொம்போது இருபது ரெண்டு நாளில் ஆழியாறில் நேரடி வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். அஸ்திக்கட்டு முதல் முதலாக மறைந்து போன நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த அஸ்திக்கட்டு அப்படிங்கிற பயிற்சியை நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். எனவே யார் வேணால் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து ஏற்கனவே மருத்துவத்துறையில் அறிவு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது, படிப்பு வேணுமாங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணால் கலந்துக்கலாங்க. அஸ்திக்கட்டு நம்ம உடம்புல இருக்கிற அஸ்தியை ஒழுங்கு செய்யும் கட்டு. அஸ்திக்கட்டுன்னா எலும்புக்கூடு. அதாவதுங்க, இந்த அஸ்திக்கட்டு இந்த சிகிச்சையோட தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது உடம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் எலும்பு இருக்குது. இப்போ வண்டியில் சேஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல எலும்புக்கூடு. இப்போ ஒரு பில்டிங்னு வச்சுக்கங்களேன், முதல்ல வந்து வெறும் எலும்பு கூடும் கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது காங்கிரீட்டில் காலம் பீம் மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமது உடம்புல இருக்கிற அந்த காலம் பீம் சேஸ் அப்படிங்கிறது தான் எலும்புக்கூடு. இந்த எலும்புக்கூடு ஒழுங்காக இருந்தாவே உடம்புல எந்த வியாதியும் வராது. எலும்புக்கூடு ஒழுங்கா இல்லைன்னா தான் எல்லா வியாதி அப்படிங்கிறது தான் இந்த அஸ்திக்கட்டுடைய தத்துவம். இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும், இந்த கண் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த எலும்பு பிரச்சனை, பெண்களுக்கான கர்ப்ப பை பிரச்சனைக்கு இந்த எலும்பு சொல்லி, ஒரு எலும்புக்கும் ஒரு நோய்க்கும் ஒரு எலும்புக்கும் ஒரு உடல் உறுப்புக்கும் சம்பந்தம் இருக்குங்கிற ஒரு படிப்பு தான் அஸ்திக்கட்டு. அப்போ ஒரு நோயாளிக்கு எந்த எலும்பு பாதிச்சதுனால எந்த நோய் வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்றது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. அப்போ உச்சி முதல் உள்ளங்கால் வரை நமது உடம்பில் உள்ள அந்த தொண்ணூத்தி மூன்று இணைப்புகளையும் மீண்டும் இரண்டு எம்எம் கொண்டு போய் வைக்கிறது எப்படிங்கிறதாங்க பயிற்சி. இதை கத்துக்கிறதுக்கு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு. யார் வேணா வரலாம். ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், ஏற்கனவே சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் நபர்கள், acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, சித்த, ஆயுர்வேத, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்து, யார் யாரெல்லாம் சிகிச்சை பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஹீலர்ஸோ, யாரெல்லாம் டாக்டர்ஸோ கற்றுக்கிட்டீங்கன்னா இதையும் சேர்த்தி பண்ணும் பொழுது ஈஸியாக குணப்படுத்தலாங்க. ஒரு அருமையான பயிற்சிங்க. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அஸ்திக்கட்டு லெவல் ஒன். அது என்ன லெவல் ஒன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம மற்றவங்களை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது லெவல் ஒன். லெவல் டூ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நாமே எப்படி அஸ்தியை ஒழுங்காக கட்டுறதுன்னு. ஆமாங்க, செல்ஃப் ஹீலிங்க. லெவல் த்ரீ எப்படி இருக்குன்னா, கேள்வி பதில், நுணுக்கங்கள். Level one, level two revision. Level ஒன்னுல நாம் மற்றவர்களுக்கு எப்படி அஸ்தியை கட்டுவது அப்படிங்கிற பயிற்சி.
லெவல் டூவில் லெவல் ஒன்னை ரிவிஷன் பண்ணுறது, அதில் இருக்கிற சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணுறது, அப்புறம் நமக்கு நாமே வைத்தியம் சிகிச்சை அந்த அஸ்திக்கட்டு எப்படி செய்யறதுங்கிறத கற்றுக்கிறது. லெவல் மூணு என்னென்னா லெவல் ஒன் லெவல் டூவை ரிவிஷன் பண்ணுறது, நிறைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கறது, இன்னும் மெருகேற்றுறது, அதாவது கைவல்யப்படுத்துதல். மூணு லெவலுங்க அஸ்திக்கட்டில். எனவே அஸ்திக்கட்டு ஒன்று முதல் முறையாக ஏற்பாடு பண்ணி அறுநூறு பேர் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. கேட்கும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனவே மீண்டும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை, மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. அக்டோபர் மாதம் பத்தொம்போது இருபது ஆகிய இரண்டு தினங்களில் ஆழியாறு, பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் இயற்கை சூழல்ல நேரடி வகுப்பு, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு. இதற்கு கட்டணம் ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய். கலந்துக்கங்க, ஆச்சரியமா இருக்கும். மிகப்பெரிய விஷயத்தை கத்துக்கிறோங்க நாம. உண்மையிலே சொல்றேங்க, இந்த சிகிச்சையெல்லாம் சொல்லி கொடுக்கறது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு கலையை நம்ம மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடுத்துருக்குறோம். இது இன்னும் பல வருடங்களுக்கு இந்த கலை என்னாகும், மீண்டும் இந்த உலகத்துல உலா வரும். அதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் ஐயாயிரம் ரூபா கட்டி புக் பண்ணீங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக புக்கிங் தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. ஒரு அருமையான பயிற்சி, அஸ்திக்கட்டு ட்ரைனிங். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்பை நடத்தும் ஹீலர் ரஃபீக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்படிக்கு healer baskar.